சோழி பிரசன்னமாக்கும் ஜோதிடர். இன்று விசுவாச வருஷம் ஆடி மாத பலனை சொல்ல விரும்புகிறேன். அதாவது ஆடி மாத பலன் வியாழக்கிழமை ஆடி ஒன்றாம் தேதி பிறக்கிறது. ஆடி மாத பலன் எப்படி இருக்குது என்று சோழி மூலமாக கற்று சோழி மூலமாக இந்த பன்னெண்டு ராசிக்கு ஆடி மாத பலன் எப்படி இருக்குது என்று அனைத்து ராசி பொதுவான பலன் என்று சொல்லப்படுகிறது. நன்றாக கேளுங்கள். ஆடி மாதம் வியாழக்கிழமை பிறக்கிறது. வியாழக்கிழமை ஆடி மாதம் பிறக்கிறது என்றால் வியாழனுடைய குரு பகவானுடைய நாள் அன்று ஆடி பிறக்கிறது. மக்களுக்கு மிக மிக நன்றாக இருக்கும் ஆடி மாதம். இந்த வருடம் விசுவாச வருடம். மக்களுக்கு நன்றாக தொழில் ஸ்தானம் நன்றாக இருக்கும், வருமானமும் நன்றாக இருக்கும், காட்டன் பிசினஸும் நன்றாக இருக்கும். ஆடி மாதம் என்றாலே சிறப்பு தான். ஆடிக்கென்றே ஒரு மகா சிறப்பு உண்டு. ஆடி மாதம் பிறந்தாலே ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, ஆடி பதினெட்டு என்று ஆடிக்கு சொல்லவே வேண்டியதில்லை. அதே போல ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு உகந்த நாள். பெண்கள் அனைவரும் நல்லா நன்றாக விரதம் இருந்தால் அவருடைய காரியம் அனைத்தும் ஜெயமாகும். ஆடி மாசத்துக்கு அவ்வளவு பவர் உள்ளது. அந்த ஆடி மாசத்துடைய பலன் இந்த வருடம் ஆடி மாசம் வியாழக்கிழமை பிறந்திருக்கு பிறக்க போகிறது. இந்த வியாழக்கிழமை பிறக்கிறதுனால் நாட்டில் நல்லா அனைத்து இடங்களிலும் நன்றாக மழை பொழியும். அனைத்து விவசாய பொருட்களும் நன்றாக விள விளைச்சலாக விளையும். அநேக அநேக இடங்களில் வெள்ளம் தடை புரண்டு ஓடும். அந்த அளவுக்கு மழை நன்றாக பொழியும் இந்த ஆடி மாதத்தில். ஆடி மாசத்தில் இது எப்பவும் காட்டனுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த வருடம் காட்டன் வியாபாரம் நன்றாக இருக்கும். அதே போல் அனைத்து வியாபாரங்களும் தொழில் ஸ்தானங்களும் இந்த ஆடி மாதம் நன்றாக இருக்கும். அதே போல் கொஞ்சம் மோட்டார் வாகனம் விபத்துக்கள் கொஞ்சம் அதிகம் நடக்கும். ஏன் என்றால் குரு பகவானுடைய சித்திரவதை கொஞ்சம் அதிகமாக கா காண்பி காண்பிக்கிறது. இது சூரியனுடைய மூலமாக சொல்லுகிறதுனால் இது வேற மாதிரி உங்களுக்கு தெரியும். விபத்துக்கள் நடக்கும். இருந்தாலும் பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. மக்கள் அன்றாடம் வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு நன்றான வருமானம் கை நிறைய கிடைக்கும். மக்கள் பணம் காசுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் கடைவீதியில் வேலை செய்வதிலிருந்து தள்ளுவண்டியில் வேலை செய்வதற்கு முதலாளி வரைக்கும் அனைவருக்கும் வருமானம் நன்றாக இருக்கும். இந்த ஆடி மாதம் அவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்று சோழி சொல்கிறது. சோழி நன்றாக இன்று மாலை ஆறு மணிக்கு பன்னெண்டு ராசிகளுக்கும் ஆடி மாத பலன் சொல்லப்படுகிறது. பன்னெண்டு ராசிக்கும் உண்டான பலனை ஒரு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கிறது என்பதை விரிவான ஆறு மணிக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். நன்றாக கேளுங்கள். இந்த பொது பலன் இப்போ சொல்கிறது பொது பலன். என்னுடைய அலுவலகம் ஈரோடு மரப்பாலம் பேபி ஆஸ்பத்திரி அருகில், பழைய நெய் மார்க்கெட் அருகில் அலுவலகம் திறந்திருக்கிறது. என்னை சோழி பார்க்க வரும் நண்பர்கள், பெண்கள், பொ- பொதுமக்கள் காலை ஆ- ஆறு முப்பதிலிருந்து மணி பன்னெண்டு மணிக்குள் சோழி பார்க்க வாருங்கள். பன்னெண்டு மணிக்கு மேல் சோழி பார்க்க இயலாது, பார்க்கவும் கூடாது. எ- தயவு செய்து முன் அனுமதி பெற்று முன்பதிவு செய்துவிட்டு வாருங்கள். முன்பதிவு செய்வதற்கான ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி நாலு நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது எழுபத்தி மூணு நூற்றி எழுபது. இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு வாருங்கள். ரொம்ப சந்தோஷம். மாலை ஆறு மணிக்கு ஆடி மாதத்துக்கு உண்டான பலனை சொல்லப்படும். பன்னெண்டு ராசிக்கும் வணக்கம்.